Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாளிலும் ஒரு வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவாராக. சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 8வது வசனம். கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தின் மூலமாக நாம் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, பொல்லாங்கு செய்ய தூண்டும் அந்த எரிச்சல் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடாது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த உலகத்தில் மனிதர்களாக பிறக்கின்ற நாம் அனைவரும் கடவுள் அனைவரையும் அன்போடு அவர் படைக்கிறார். அனைவரும் நல்லவர்களாக தாயின் கர்ப்பத்திலே அவர்கள் பிறக்கிறார்கள், இந்த உலகத்திலே வருகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை வளர வளர ஒவ்வொரு பிரயாணத்திலும் அவங்க எப்படி இருக்கிறாங்க, நல்ல வாழ்க்கையாக வாழ்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு நிலைமை வரும்போது, ஒரு வயது வரும்போது அவர்கள் என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி தீமையான காரியங்கள் சத்துரு என்ன பண்ணுறான், அவங்களுடைய உள்ளத்தில் மனதில் ஒரு சூழ்நிலை நிமித்தமாக, தவறான நபர்கள் நிமித்தமாக இது மாதிரி ஒரு பொல்லாத கிரியை அவனுடைய வாழ்க்கையில் செயல்படும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, சில காரியங்களில் பாவமான காரியங்களில் விழுந்து போய் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அருமையான நல்ல குணங்களை பிசாசு என்ன பண்ணுறான், அழிக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். இதெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டாங்க? யாரோ ஒருவரை பார்த்து கற்றுக்கிறாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையை பார்த்து கற்றுக்கிறாங்க, ஏதோ ஒரு காரியத்தை பிசாசு என்ன பண்ணுறான், உள்ளத்தில் போடுகிறான். இது காயினுடைய ஆவி என்று சொல்லி பார்க்கிறோம். எரிச்சல் அடை செய்வது, பிறருடைய நன்மையை குறித்து, பிறருடைய மேன்மையை குறித்து, பிறருடைய வளர்ச்சியை குறித்து, பிறர் அங்கீகரிக்கப்படுவதை குறித்து சிலர் எரிச்சல் அடையும் போது, நாம் எரிச்சல் அடையும் போது நமக்குள் காயினுடைய ஆவி செயல்படுகிறது. யார் காயினுடைய ஆவி, ஏன் காயினுடைய ஆவி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் என்றால், வேதத்தில் இரண்டு சகோதரர்கள் இருந்தாங்க, காயின் ஆபேல். ஆதாம் ஏவாளுக்கு பிறந்த மகன்கள், இந்த உலகத்திலே முதலாவது பிறந்த குழந்தைகள். இந்த அவருடைய வாழ்க்கையை நாம் கண்ணோக்கி பார்க்கும் போது கடவுள் ஒரு காணிக்கையை செலுத்தும்படியே ஒரு கட்டளை இடுகிறார். அந்த இடத்துல அவர் சகோதரர்களுடைய ஒரு பொறாமை காணப்பட்டது. தேவன் ஆபேலுடைய காணிக்கையை அங்கீகரிச்சிட்டாரு, காயினுடைய காணிக்கையை அங்கீகரிக்கப்படவில்லை. அப்போ உடனே காயினுக்கு என்ன ஆனது, அவன் செலுத்துவதற்கு முன்பாகவே கடவுள் என்ன பண்ணுறார், சில இன்ஸ்ட்ரக்ஷன், சில காரியங்களை சொல்கிறார். அவன் உள்ளத்தில் தவறான எண்ணம், ஒரு எண்ணம் எழும்போதே என்ன பண்ணுறாரு, அவர் சொல்கிறார், கண்டிக்கிறார். கடவுள் ஏன் பேசுகிறார் அந்த இடத்துல காயின் கிட்ட? ஏன்னா நேசிக்கிறார், அவன் அழிந்து போகக்கூடாது என்று நேசிக்கிறார். உன் உள்ளத்தில் ஏன்பா நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ என்று சொல்லி அவனிடத்துல அவர் கூறுகிறார். ஆனால் அந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தையை அவன் செவி சாய்க்கவில்லை, கர்த்தருடைய சத்தத்தை அவன் கேட்கவில்லை. அது கேட்டிருந்தால் உடனே ஓகே ஆண்டவரே புரியுது, நான் இனிமேல் நன்மை செய்கிறேன், நான் இது மாதிரி தேவையில்லாத எரிச்சல் நான் படமாட்டேன், என் சகோதரன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அது மாதிரி ஒரு எண்ணத்தை அவன் என்ன பண்ணல, மனசில் வைக்கல. உடனே அவனுடைய ஃபுல் கான்சன்ட்ரேஷன் எல்லாமே எப்படி, ஏன் நான் அக்செப்ட் பண்ண முடியாத இடத்துல அவன் எப்படி அக்செப்ட் ஆனா, அவன் எப்படி அங்கீகரித்தார் என்று சொல்லி அந்த எண்ணம் எழும்போது அவன் அழிக்காமல் அதை வளரவிட்டான். பிற்பாடாக அது அவனுக்கு சாபமாக எண்ணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையாக இருந்தாங்க. பார்வோன் எத்தனையோ ஒடுக்குறான், எத்தனையோ கஷ்டப்படுத்துகிறான் ஜனங்களை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி, அவர்களை ஒடுக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் நன்றாக அவர்கள் பலுகி பெருகினார்கள். அவர்களை பார்த்து ஒரு எரிச்சல் உண்டானது. இவர்கள் எப்படி நம்மளை விட அவர்கள் நல்ல பலசாலிகளாக, அவருடைய ஸ்திரீகள் பிள்ளைகள் எல்லாருமே நன்றாக பெருகுகிறார்களே, நம்மளை மேற்கொண்டு விடுவார்களோ என்று சொல்லி எரிச்சல் அடைகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் மேலே ஒரு அன்பு இல்லை. நம்ம நாட்டுக்காக எவ்வளோ உழைக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, அடிமைகளாக இருந்தாலும் என்று சொல்லி அந்த இடத்துல இல்லை. நன்றாக இருக்கிறதை பார்த்து ஒரு எரிச்சல். சவுல் தாவீது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த இடத்துல சவுல் ஒரு ராஜா என்கின்ற ஸ்தானத்தில் இருக்கிறான். தாவீது ஒரு சாதாரண ஒரு இளைஞன். அந்த இடத்துல நான் பார்க்கும்போது தேவன் ஒரு நல்ல ஒரு பரிசுத்த ஒரு நல்ல ஒரு அபிஷேகத்தை தந்திருந்தார் சவுலிடம். ஆனால் எப்பொழுது தாவீது உயர்த்தப்படுவதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ, சகித்து கொள்ள முடியவில்லையோ, அப்பொழுது அந்த ஆவியை, அந்த அபிஷேகத்தை என்ன பண்ணுறாங்க, எடுத்து தாவீதுடைய சிரசில் மேலே வைக்கிறாங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் பொறாமை கொள்வது, பிறருடைய வளர்ச்சியை பார்த்து, பிறருடைய உயர்வை பார்த்து, பிறருடைய ஸ்தானத்தை பார்த்து, பிறருடைய குடும்பத்தை பார்த்து, பிறருடைய பிள்ளைகளை பார்த்து, பிறருடைய சபையை பார்த்து, பிறருடைய ஊழியத்தை பார்த்து, பிறர் பிறர் என்று சொல்லி நாம் நமக்கான காரியத்தை நாம் நோக்கி பார்க்குவதே இல்லை. நிறைய வேளையில் லைஃப்பில் எப்பயுமே போதும் என்கின்ற மனதுடனே நம்ம ஒரு வாழ்க்கை வாழும் போது நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஆனால் நாம் அவங்க எப்படி இருக்காங்களே, அவங்க இப்படி செய்கிறாங்களே, அவங்க அதை வாங்கிட்டாங்களே என்று சொல்லி நம்ம கம்பேரிஷனுக்குள்ளே நம்ம வரும்போது, அந்த ஸ்டேட்குள்ளே வரும்போது நிறைய வேளையில் என்ன பண்ணிடுறோம், எல்லாருமே விழுந்து போகிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் எப்பயுமே நாம் அப்படி நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம வச்சு பார்க்கக்கூடாது. கடவுள் நல்லோர் மீதும் தீயோர் மீதும் மழையை பெய்ய பண்ணுகிறார். நல்லவனுக்கு மட்டும்தான் மழை, நல்லவனுக்கு மட்டும்தான் சூரியன், நல்லவனுக்கு மட்டும்தான் எல்லாமே அப்படின்னு தராரா? இல்லையே. அவர் எல்லாத்தையும் சரிசமமாக பார்க்குறார், எல்லாத்தையும் ஈக்குவலாக பார்க்குறாரு, எல்லாருக்கான ஆசீர்வாதத்தை தரார். ஏதோ ஒரு மூலையில் உலகத்தோட கார்னரில் ஒருத்தர் ஜெபம் பண்ணி அபிஷேகத்துக்காக மன்றாடி கேட்குறார்களோ அவர்களுக்கு அந்த அபிஷேகத்தை தரார். இந்த இடத்துல நம்ம ஜெபம் பண்ணாலும் அந்த இடத்துல ஒரு அபிஷேகத்தை தரார், வரங்களை தரார், கிருபைகளை தரார். தேவன் எல்லாரையும் நேசிக்கிறார், எல்லாருக்கும் பொதுமானவர். அதே போல நம்முடைய மனநிலைமையும், நாம் ஒரு மண்ணான மனிதர்கள். தேவன் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருவரை பயன்படுத்துகிறார்.
தேவன் ஏற்ற காலத்தில் உங்களையும் உயர்த்துவார், என்னையும் உயர்த்துவார் என்ற ஒரு நிச்சயம் நம்ம அனைவருக்கும் இருக்க வேண்டும். அதனால் நாம் எப்பயுமே இது மாதிரி சூழ்நிலையில் நான் மனதில் எழும்போதே, இது கோபம் அது எழும்போதே என்ன பண்ணிடணும், அது சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ளே அதெல்லாம் என்ன பண்ணணும், தணியணும். சில காரியங்கள் சில எண்ணங்கள் நம்ம உள்ளத்தில் எழும்பலாம், ஆனால் பாவம் செய்யாதே என்று தான் ஆண்டவர் சொல்கிறார். நீ கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாத. அந்த பாவம் என்ன பண்ணுது, மெதுவாக அது வளர்ந்து வளர்ந்து எரிச்சலடைய செய்து அன்று காயனை என்ன பண்ணுது, கொலை செய்யும்படியாக அது என்ன பண்ணுகிறது, கொண்டு போய் விட்டது. இன்றைக்கி நிறைய பேர் அந்த வெஞ்சன்ஸில் ரிவெஞ்ச் வாங்குறேன், அந்த பொறாமையில் ரிவெஞ்ச் வாங்குறேன். இன்றைக்கி எத்தனையோ கொலைகள் நடக்கிறது நம்முடைய தேசத்தில். அதெல்லாம் எதனால் நடக்குது? அந்த பொறாமை, எரிச்சல், இதனால தான் இன்றைக்கி எத்தனையோ குடும்பங்கள் இந்த மாதிரி பொறாமை எரிச்சல்னாலே எத்தனையோ இந்த சொத்து சொத்து பிரச்சனை, இந்த பிரச்சனை, லேண்டு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிள்ளைகளிடையே பிரச்சனை, பிஸ்னஸில் பிரச்சனை, இது எல்லாமே பிசாசு என்ன பண்ணுறான், அவங்களுடைய உள்ளத்தில் அதை எழுப்புகிறான், கோபத்தை எழுப்புகிறான். அது எழும்பி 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 பிற்பாடாக அவங்களுடைய நல்ல குவாலிட்டிஸ் என்ன பண்ணிடுறான், அழித்து ஒரு மிருக குணமுள்ள ஒரு மனிதனாக மாற்றிடுறான். அட் எண்ட் அந்த பாவம் முதிர்ச்சி அடைந்துருது. கடைசியில் அவன் வாழ்க்கையை இழந்துடுறான். ஒரு குற்ற மனசாட்சியும் உள்ளத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேருந்து வெளியில் வரலான்னு பார்த்தாலும் ஒரு குற்ற மனசாட்சி இருக்குது. அது பாவம் செய்ய வைத்தது பிசாசனுடைய ஆவி, காயினுடைய ஆவி, எகிப்தியருடைய ஆவி, சவுலுடைய ஆவி. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த விஷயத்தில் தேவனுடைய பிள்ளைகள் நாம் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். கிறிஸ்து இயேசுவில் உள்ள சிந்தை நம்மளுக்கு இருக்கணும். என்னை விசுவாசிக்கிறவன் என்னை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்வான் தான் அவர் சொல்கிறார். அப்போ நம்மளை விட ஒருத்தர் நல்லா பண்ணாலும், நல்லா அங்கீகரிக்கப்பட்டாலும், என்ன காரியங்கள் ஆண்டவர் பிறருக்கு, நம்ம உறவினருக்கு, நண்பருக்கு, அயலகத்தாருக்கு, யாருக்கு என்ன கடவுள் செய்தாரோ அதை நம்ம சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணோம், அப்ளாஸ் பண்ணோம். தேவன் எங்களுக்கும் செய்வார் என்று ஒரு விசுவாசம் இருக்கணும். ஆனால் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த எரிச்சல் இருக்கக்கூடாது. இந்த எரிச்சல் நம்முடைய ஜீவியத்தை, ஆவிக்குரிய ஜீவியத்தை அது வளர விடாது, அது அழித்து விடும். அதனால் எல்லா சூழ்நிலையிலும் தேவன் என்னை எப்படி பார்க்கிறார், நான் அவருடைய பார்வையில் விசேஷமானவன், தேவன் எனக்குன்னு குறித்ததை தருவார், நான் எரிச்சல் படமாட்டேன், நான் கோபப்பட மாட்டேன், கோபம் கொண்டாலும் நான் பாவம் செய்ய மாட்டேன், எல்லா விஷயத்துலையும் போதுமென்கிற மனதோடனே இருப்பேன், பொறுமையாக இருப்பேன், நிதானமாக இருப்பேன், வார்த்தையில் நான் பொறுமையாக இருப்பேன், என்னுடைய செயலில் பொறுமையாக இருப்பேன், மனம் பதறி எதை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி நீங்கள் பொறுமையின் ஜீவியத்தை கடைபிடிக்கும் போது தேவன் உங்களை உயர்த்துவார். ஏற்ற காலத்தில் அவர் உயர்த்துவார். ஆனால் அவருடைய பலத்த கரத்தில் அடங்கிருங்க. இந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்களை இன்றோடு நாம் விட்டு விடுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ப்ரேயர் பண்ணலாமா? எங்களை மிகவும் அன்பாக நேசிக்கிற அன்பின் தேவனை, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேளையிலிருந்து வசனத்தின் மூலமாக எங்களோடு பேசினதுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த எரிச்சல் எங்களை ஒரு நாள் அழித்து விடும். ஆண்டவரே, அதே போல் நாங்கள் ஆண்டவரே ஒரு சில வேளையில் எரிச்சல் ஆகியிருக்கலாம்.
ஆண்டவரே, எங்களுடைய மனசாட்சிக்கு தெரியப்பா. ஆண்டவரே, உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை. நீர் எங்களுடைய இருதயத்தை பார்க்கிறீர். எத்தனையோ முறை ஆண்டவரே உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடாமல், வசனத்திற்கு செவி கொடாமல், எங்களுடைய சுய சித்தத்திற்கும் மாம்சத்திற்கும் செவி சாய்த்து எரிச்சல் அடைந்திருக்கலாம், பாவம் செய்திருக்கலாம். ஒரு விஷயம் எல்லாம் மன்னித்து உம்மை போல் எங்களை மாற்றுங்க. ஆண்டவரே, உம்மை போல் ஒரு நல்ல மனநிலையை எங்களுக்கு தரும்படியாக செபிக்கிறோம். அப்படி இருக்கும்போது எங்களுடைய வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களையும் தருவீர் என்று விசுவாசிக்கிறோம். இந்த காலையில் ஒப்புக் கொடுக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மறுரூபத்தை தாங்க, இதயத்தில் நல்ல ஒரு புதிதாக்களை தாங்க. நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல நல்ல குவாலிட்டிஸை, நல்ல நல்ல பண்புகளை எந்த சத்துருவும் பிடுங்கிக் கொள்ளாதபடி நீர் எங்களை வெளியெடுத்து காத்துக்கொள்ளுங்க. மீட்பராக இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.